السلام عليكم ورحمة الله وبركاته نحمد ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المبين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا أمر في كيف إلى الكهف وقالوا ربنا اتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا صدق الله مولانا الحليم اللهم صل على سيدنا محمد شمس الانبياء وبدر المرسلين وكتب الاولياء وانتصار المستقيم تاج الامه الشافعي المجرمين شفير شافعي يوم القيامه الله يا கணேசிற்கும் மதிப்பிற்கும் குறித்தான பெரியவர்களே சகோதரர்களே அல்லாவின் பேரல்லா ஆறாம் நாள் சதாபி தோல்வி நிறை தெரிவித்து அமர்ந்து இந்த நாட்களில் தன்னுடைய அடியாட்களுக்கு வழங்குகின்ற அனைத்து நற்பாக்கியங்களையும் நம் அனைவருக்கும் சொல்ல இந்த இரவுகளில் நரவு உடலில் வழங்குகின்ற ரகுலாணி நம்முடைய பேர்களையும் அந்த பட்டியலை இணைத்து நரவு உடலை வழங்கிய சொல்வானாக உலகத்தை அச்சுறுத்திக் கொண்டிருக்கின்ற பண்டிகை காற்றிலே அறிவுரைவாராக யார் என்றால் மனிதர்களெல்லாம் பாவமே செய்தவர்களாக இருந்தாலும் நீ உன்னுடைய கடுமை கண்ணை குறைத்து விடாத மனிதர்கள் பாவம் மூலமாக மாறிவிட்டாலும் அருளடமாகிய அன்பாடல் ஆகி நீ உன்னுடைய நிலைவரு மாறாமல் பாயாக கணேச புரியோக்கனை கண்மணி நாயின் சார்ந்த வரைவு சிலம் அவருடைய வாழ்க்கை சுத்திரத்தில இளமை பருவம் என்ற தலைப்பில இருக்கிற செய்திகளை நாம் இங்கு கவனிக்க இருக்கிறோம் களைய திரு ஒரு பொற்காலம் மனித வாழ்க்கையில வாலிபம் என்பது இரண்டு முன்னேற்றங்களை குறிக்கோளாகக் கொண்டு அமைய முதலில் கல்வி அடுத்து பொருளாதாரம் என்ற ஒரு குறிக்கோள் மற்றொன்று நம்மால் சமுதாயத்திற்கு எல்லாருக்கும் இயற்க வேண்டும் என்ற தொண்டு மனப்பான்மை இந்த இரண்டு குறிக்கோள்களை கொண்டுதான் வாரிவம் வருவோம் என்பது கல்வியை சுமக்க வேண்டிய வயதிலே கருவிகளை சுமக்க வைக்காதீர்கள அரசாங்கம் அடிக்கடி நமக்கு நினைவுறுத்துவதை நாம் காணுகிறோம் வானிப பருவத்தில் முதலில் கல்வியை தேடி அதன் பிறகு அவர்கள் சம்பாதிக்க தவங்க வேண்டும் என்ற லட்சியத்தில் கல்வி தருவதில் நீங்கள் பிந்தையில் வேண்டாம் என்பதாக அரசாங்கம் கொண்டிருக்கும் கண்மணி நாயர் தலம் நாகுவனி சலம் அவர்கள் அதாவது தாயர் எல்லாம் அவர்கள் நோயிலாகப்பட்டிருந்த பொழுது அவர்கள் இடத்திலே செல்வார்கள் அந்தரகம் ஆர்லத்தன் எந்த கப்பூனார் உங்களுடைய சந்ததிகளை செல்வந்தர்களாக நீங்கள் விட்டுச் செல்வதுதான் சிறப்பு அக்கில்லாமல் ஏழைகளாக பிறரிடத்தில் கையேந்தும் நிலையே விட்டுச் செல்லாதீர்கள் என மணிகள் நாயின் கல்லல்லா அவர்கள் அல்லது தாகரதியல்லா அவர்களுக்கு சொல்வதன் மூலமாக சமுதாயத்தில் பெற்றோர்களுக்கு அறிவுரை தொடருவார்கள் நம்முடைய குழந்தைகளை நம்மை காப்பாற்றக்கூடிய கல்விகளாக ஆக்குவதை பெருமானார் சொல்லம் தான் ஒரு நாளும் விரும்பியது கிடையாது எனவே கல்வி தர வேண்டிய தருணத்திலே அவர்களுக்கு கல்வியை தந்து அதன் பிறகு அவர்களுக்கு சுமையை சுமத்த வேண்டிய நேரத்திலே அவர்களை சுமத்த கடப்பட்டவர்களாக இருக்கின்றோம் கணேசத்திற்குரிய பெருமக்கிணேன் அதை அடுத்து பொது சொண்டு நல்ல வழியிலே ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு வாரிவனுக்கும் ஆகிய ஏற்படும் அந்த நேரத்தில் அவன் ஒரு நல்ல வழிகாட்டுதல் இருக்குமானால் நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையை எலிக்க ஆரம்பித்து விடுவது இதனால்தான் நவிகள் நாயன் சொல்ல அவர்கள் அல்லாமனுடைய அரிசனும் நடனத்தவரையில் நடனே இல்லாத அந்த தருணத்தை ஏழு வகையான மக்களுக்கு அல்லாவுடைய அரிசன் நட தரப்படும் என்று குறிப்பிடுகிற பொழுது சாப்பும் நஷ்வாதத்தில்லாம் அல்லாவுடைய வணக்க வழிபாடுகளிலேயே வளர்ந்த வாரிவன் என்பதாக நதிகன் நாயின் சதவாக அவர்கள் இந்த வாய்ப்பு பற்றி தரப்படுத்தி சொல்வார்கள் கண்ணியத்திற்குரிய பொருமக்கணே கண்மணி நாயின் சதவாக உதவிக்குனவர்கள் கருவாக இருக்கின்ற பொழுதே தந்தை விட்டார்கள் அவருடைய தாயார் நாலு வயதில் அல்லது ஆறு வயதில் இரண்டு விதமான பொருட்கள் இருக்கிறது ஒப்பாத்தாகி இருக்கிறார்கள் அதன் பிறகு பாட்டனார் அப்துல் முத்திரிபார்கள் பொறுப்பை அவர்கள் இரண்டு வருடம்தான் உயிரோடு இருந்தார்கள் எட்டாவது வயதிலே அவர்கள் முகாசாகி வருகிறார்கள் அதன் பிறகு நெருகல் நாயன் சல்லல்லாஹி பெரிய தந்தை அபு தாலிப் அவர்கள் தான் பொறுப்பு ஏற்றுக்கொள்கிறார்கள் அபு தாலிப் ஏற்கனவே அவர் நிறைய குழந்தை வீட்டார அவர்களோடு குழந்தைகளோடு கண்மணி நாயன் சல்லல்லா நிபுணவர்கள் இந்த வீட்டிற்கு வந்து சேர்கிறார்கள் எனவே வீட்டில் வறுமை தரைபதித்தார்கள் என்ற காரணத்தினால் கண்மணி நாயன் சல்லல்லா நெசவர்கள் இடமையிலேயே உழைக்க வேண்டிய ஒரு நிலைக்கு அவர்கள் உஞ்சி தள்ளப்படுகிறார்கள் எனவே அவர்கள் ஆறு மீட்கும் தொழிலை மேற்கொள்கிறார்கள் இந்த ஒரு காலத்திலே சகாபாக்கள் கேட்பார்கள் யாரோ சொல்லா நரிகள் நாயும் சொல்லலாம் வமானின் நபியும் இல்லா வசதி ஆள் காரண எல்லா நபியும் ஆடு மீட்டிருக்கிறார்கள் என்று சொல்வார்கள் அப்ப சகாபாக்கள் கேட்பார்கள் யாரோ சொல்லலாம் வாங்க நீங்களும் ஆடு மீட்டிருக்கிறீர்கள் என்று ஆச்சரியம் கொண்டு கேட்பார்கள் நரிகள் நாயும் சொல்லம் வாரிசுவார்கள் ஆம் ஆனா ராணி குஹாரி அறிமுகா இல் கராரி சில கல்லி பைசாக்களை அவர் செல்வார்கள் அதற்காக நம்பி மத்தா நான் ஆடு வைத்து இருக்கிறேன் என்ற உண்மை பகரங்கமாக நவீன நாயன் சொல்லலாம் என்ற அவர்கள் பொறுத்துக் கொள்வார்கள் மற்றொரு சுந்தரப்பத்தில் ஜாதிர வழியெல்லாம் அவர்கள் அறிவிக்கிறார்கள் நாங்கள் ஒரு காட்டு வழியாக சென்ற பொழுது என்று சொல்லப்படுகிற ஒரு கருப்பு படம் அந்த மரத்திலே வழக்கக்கூடிய அந்த படம் அந்த படத்தை நாங்கள் பறித்து உண்ணுவதற்காக நாட்டு வழியாக சென்றோம் அப்போது நவீன நாயின் செல்லலாம் என்று சொல்வார்கள் அலைக்கும்பில் அற்புமும் அசியம் அதுல கருப்பு பழமாக நீங்கள் பறியுங்கள் அதுதான் ருசியாக இருக்கும் என்று சொல்லி நானும் சின்ன வயசுல அதில் பறித்து உண்டு நானும் பத்தியாக இருக்கிற பொழுது அந்த பறித்து அந்த படத்தை உண்டிருக்கிறேன் நான் ஆடு வைக்கின்ற பொழுது என்று சொன்னார்கள் கேட்டார்கள் அவர் தராமல் தரணும் யார தாங்களும் நீங்கள் ஆடு வைத்திருக்கிறார்கள் என்று கேட்ட பொழுது ஆம் எல்லா நதியும் ஆடு வைத்திருக்கிறார்கள் என்று அற்புதமாக நதியில் நாயின் என் சொல்லும் கூறியதை காண்கிறோம் கண்மணி நாயன் சல்லவா இருக்க இடைமை பருவத்திலே அவர்கள் ஆடு மேய்க்க வேண்டிய அவர்கள் உழைக்க வேண்டிய நிர்பந்தத்தில் தள்ளப்பட்ட காரணத்தினால் அவர்கள் ஆடு மேய்த்து பல காலம் தொழில் முடிந்திருக்கிறார்கள் என்பதை ஒப்படுகிற அதே நேரத்திலே எல்லா நலிமார்களும் ஆடு நினைத்திருக்கிறார்கள் தவறையும் நமக்கு தருகிறார்கள் ஏன் அல்லாஹு தல்லா தன்னுடைய நலியை ஆடு மேய்க்கின்ற நிலைக்கு வைத்திருக்கிறார் அல்லாஹ் நினைத்தான் என்றால் மலர்களை கொண்டு நிழர் ஊட்டுகிறார் பெருமானா செல்லம் அவர்களுக்கு மலர்களை கொண்டு நிழர் ஊட்டுகிறார் என்று சின்ன ஒரு பருவத்திலேயே மனத்தினை கொண்டு விட்டுகின்ற கண்ணனி நாயின் சொல்லி தங்க தாம்பாளத்திலேயே வளர வைத்திருக்க முடியும் அல்லா நினைத்திருந்தால் தந்தை அடியை ஆடு வைக்கின்ற ரொம்ப சிரமமான அந்த காட்டியிலே எந்த விதமான ஆதாரமும் இல்லாமல் அவன் வேற அல்லா செய்தான் என்றார் அங்குதான் உன்னை நாம் எண்ணி பார்க்கிறோம் வாலிப பருவத்திலே மனிதர்களுக்கு மிகவும் தேவையானது பணி அந்த பணிவை வாரிப பருவத்திலே உண்டாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி ஆடு வைக்கும் தொழிலை அண்ணா கொடுத்திருக்கிறார் எல்லா நபிமார்களுக்கும் அந்த பழக்கத்தை உண்டாக்கியிருக்கிறார் காரணம் பணிவு வேண்டும் வாலிப பருவத்தில் பொதுவாக காண கிடைக்கின்ற ஒரு பெருமை வாலிபர்கள் யார் என்று எடுத்து பார்த்தாலும் எப்படி இருப்பார்கள் தெரியுமா யாருக்கு என்ன எல்லாம் எனக்குத்தான் என்பதால் அந்த ஒரு அந்த எண்ணம் அவர்களுக்கு ஏற்பட்டு விடும் அது வாலிபத்தினுடைய கோடா எல்லாம் நமக்குத்தான் தெரியும் வேட்டுக்கு சொல்வார்கள்